மாஸ்டர் நம்ம ஃபாலோவர் சொன்ன மாதிரி கேட்ட மாதிரி கடைசியாக வந்தாச்சு சித்தார்கோட்டைக்கு.
இது மாப்பிள, இதுதான் சித்தார்கோட்டை.
சித்தார்கோட்டை நுழையருக்கு வந்தாச்சு நம்ம.
ஆமா, இன்னைக்கு வந்து இந்த ஊர்ல உள்ள நோன்பு கஞ்சி நோன்பு திறக்கிறதுக்கு என்னங்கிறத நம்ம பாக்குறோம்.
ஆமாம், நம்ம அந்த நோம்பு கஞ்சி தானே வர்றோம் மெயினாக.
ஆமா, எனக்கு வந்து உள்ளக்க நுழைஞ்சதோடய ஒரு பள்ளி இருக்கு.
ஆமாம், டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் உள்ள. ஆமாம், அதான் பெரிய பள்ளியாக தான்
ஆமா, அந்த பள்ளியில என்னன்னு பார்த்துட்டு என்னங்கிறத பாப்போம் வா.
இன்னைக்கு பார்த்துருவோம் மாஸ்டர். இந்த பஸ் ஸ்டாண்டில் நாசி கண்டாலாம் இருக்குது, மலேசியா நாசி கண்டாலாம் இருக்குது இல்லையா?
நாசிக், ஆமா, அட ஆமா, மலேசியா நாசிக் நல்லா இருக்கிறான் மாப்பிள.
ஆமாம், நாசி கண்டா அந்த பிரியாணியா
நாசிக்கண்டார் போர்டு இருக்கு, உள்ளக்க இருக்கா என்னன்னு தெரியல.
உள்ளாக்கு வடை தான் இருக்குது.
வடை தான் போடுறாப்புல
நாசி மாஸ்டர் நல்லா சாயங்கால வெயில் பளிச்சு நடிக்குது. இந்த மீன்
மாப்பிள. சாயந்தரம் நேரத்துல மீன்கள்லாம் நிறைய வந்திருக்குடா.
இது வந்து இப்போ கரவலை வந்து இருப்பா. கரவலை இதெல்லாம் கரவலை மாதிரி முடலாம் கிடக்குது.
ஆமா,
ஆ, கலவா கலவா.
கலவா, முரலு, வெளமி, பாறை.
ஆஹா, கலவா மீன். ஆமாம், வெலை மீன், முரல், சரி சரி, பாறை.
பாறை இருக்கு. ஒரு 4-5 கிழக்கம் கிடக்குதுடா.
சாயங்காலம் வந்துருக்கேன். சாயங்காலம் வளைச்சது இதெல்லாம் இப்போ உள்ளது.
ஆமா, எல்லாம் இப்போ வந்து
சரி சரி, அந்த மாதிரி எல்லாம் அருமையாக இருக்கு.
சாயந்தரம் சாயந்தரம் எப்பவுமே வரும் போல தெரியுது மாப்பிள.
சாயங்காலம் அங்கே தான் கரவலை அந்த சுட மீன் இது பள்ளிக்கூடம்.
அங்கேயும் பள்ளிக்கூடம்.
இது +2 வரைக்கும் இல்லை, 12வது வரைக்கும்.
ஆமா, இது வந்து அல் ஹஜ்ஜா சி செய்னும்பு பிவி பள்ளி கட்டிடமா.
ஆமாம், அல் ஹஜ்ஜா. ஆமாம்,
ஆமா, முகமது யூசுப்.
கவர்மெண்ட்டோட இதுல இருந்து இங்கே லோக்கல்லே செய்கிறாங்க, சொந்த ஊர் மக்களுக்காகவே.
கொடுத்துட்டாப்ல. இல்ல, அது ஒரு மதரசா நினைக்கிறேன் மாப்பிள.
ஆமாம், நிறைய மதரசா இருக்குது.
புதுசா கட்டின மாதிரி தெரியுது.
மதரசா, அடுத்து பள்ளிவாசல்.
இதுதான் பள்ளிவாசல்
பள்ளிவாசல். ஆ ஆ
மாப்பிள. சித்தாரோட்ட பள்ளி. இது வந்து ஜுமா பள்ளி.
ஜும்மா மஸ்ஜித். ஆமாம்,
இப்படியே உள்ளக்க வந்தேன்டா.
நம்ம ஊர்லேயும் ஜும்மா மஸ்ஜித் தான் போட்டிருக்கேனே.
ஆமா, இங்கேயும் ஜுமா மஸ்ஜித் தான்.
ஆமாம், பெரிய மஸ்ஜித்துக்கு வந்து ஜும்மா மஸ்ஜித்னு சொல்லுவாங்க.
இந்த பக்கம் வந்து ஆமா
எல்லாமே கட்டடமா இருக்குல்ல ஃபுல்லாகவே. இதெல்லாம் வீடா இல்லை கட்டடமா என்ன இது? ஃபுல்லாகவே ஒரு பெரிய காலனி கட்டடமா இருக்கு உள்ள. இது ஸ்கூலு.
ஸ்கூலு மாப்பிள.
ஆ, ஸ்கூல் ஸ்கூலு ஸ்கூலு.
இது ஃபுல்லா ஸ்கூலு.
ஆமாம், ஸ்கூலு. உள்ளே வச்சுருக்காங்க ஸ்கூல். சூப்பராக வச்சுருக்காங்க. செட்டப் செம்மையாக இருக்குல்ல.
ஸ்கூல் நல்லா சூப்பரா இருக்குல்ல.
புது கட்டடம் அப்படியே அழகா இருக்குல்ல. இன்னும் மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்குது. அதான் வந்து கட்டடம் வந்து ரொம்ப அழகா இருக்குது.
நல்லா இருக்கு.
பல பலன் இருக்கு ஸ்கூலு.
இது
கவர்மெண்ட் ஸ்கூல் தானே அது?
ஆமா, இது கட்டடம் தான்.
ஆமாம். ஆ,
இதுலயும் முகமது யூசுப்னு போட்டிருக்கு. உங்க வந்து எல்லாம் அன்பளிப்பு பண்ணி மாப்பிள. இது வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து, ஸ்கூலு இது ஸ்கூலு.
ஃபுல்லாக ஸ்கூல் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆமாம், இந்த ஆமாம், சித்தரோட ஜமாத்தே அவங்க செஞ்சுருக்காங்க.
இந்த அது ஒண்ணு அரபி மதரசாடா மாப்பிள்ள. இங்க இந்த சைடு ஃபுல்லா அரபி மதரசா, இங்கிட்டு ஃபுல்லா கவர்மெண்ட் ஸ்கூலு.
ஆ, நல்ல சூப்பரான சிஸ்டம்ல.
பாத்தியா, இப்படி தானே நான் இருக்கணும்.
இல்லை, அதாவது ஊரில் உள்ள மக்களுக்காக தான் அழகாக வந்து ஊரில் செஞ்சுருக்காங்க, சொந்தமாக செஞ்சுருக்காங்க.
நல்லா செஞ்சு வச்சிருக்காங்களா பாத்தியா. ஆம்புலன்ஸ் சேவை இங்க இருக்கு.
ஆ, இஸ்லாம் வந்துல்ல.
இஸ்லாம்
ஆ சீரியல் செட்டா ராத்திரி சூப்பராக இருக்கும் போல இந்த இடம்.
இது வந்து அரபி மதரசா.
ஆமாம் ஆமாம், மதுரசா அது.
மதரசா பாத்துக்க.
ஆ
அந்த அங்கிட்டு ஒரு மதரசா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அங்கே ஒரு இது தனியாக இருக்குது அது.
ஆமா, இப்படியே வந்தேன்னா என்ட்ரன்ஸ் மாப்ள.
ஆ கஞ்சி வச்சிடணுமா? நம்ம நோக்கம் பூரா அங்கே தான் வருது. கடைசியில் கஞ்சியத்தை பார்த்த உடனே உள்ள பூந்துடுறோம்.
கஞ்சிக்கு தானே வருது. எல்லாம் கழுவிட்டாப்புலடா.
மக்கள் இப்போ வந்துருக்கா. இந்தா
நாங்க வீடியோ தான், யூடியூப் சேனல் தான். பத்திரிகையாளர்கள்.
அந்த எத்தனை எத்தனை சட்டி வச்சுருந்தீங்க?
எத்தனை சட்டி தான் காய்ச்சுவீங்க?
3 சட்டி.
3 எப்போ 4 ஓடுறது, 4 சட்டியில 3 தான் ஓடுது.
4 சட்டி. 3 சட்டி போட்டிருக்காப்புல. 3 சட்டி போகணும் விட்டுருவாப்புல.
3 சட்டி பவுந்து விட்டுருவாங்க. ஒரு சட்டி பள்ளியாசலுக்கு.
இவ்வளவுதான் கஞ்சி. அப்ப நோம்பு திறக்குங்க வருவாங்களா ஆளுக்க?
தனியாக அடிச்சு வைக்கணும்.
ஓ, அது தனியா?
அது தனி கஞ்சி.
ஓகே ஓகே ஓகே.
இந்த இதுல இருக்க கஞ்சி மாப்பிள.
சரி பார்க்கலாம் திறந்து.
இந்தா கஞ்சியே வித்தியாசமா இருக்கலாம் மாப்பிள.
ஆஹா, நல்லா இருக்கே.
நல்லா தரமான கஞ்சி தான்.
கஞ்சியை பார்த்தோன்னே குடிக்கணுங்கிற ஆசை வந்துருச்சு நமக்கு.
நோம்பு துறக்கையில தான் நம்ம குடிச்சு பாக்குறோம். பாரு
ஆஹா, தூக்கி காட்டுங்க.
மாப்பிள, அந்த மனம் தான்டா அதுல ஒரு விதமான மனம் வருதுடா இந்த கஞ்சியில.
ஆமா ஆமா. ஏன்னா ஒரு டவுட் என்னன்னா, ஒரு சட்டிக்கு எத்தனை எத்தனை கிலோ அரிசி போடுவீங்க?
நீங்க தான் காய்ச்சறீங்களோ?
7.
7 புடி. 7 புடி. 7 புடினா எத்தனை? 1.5 கிலோ ஒரு புடி. ஆ
அதுக்கு 7 பெரிய சட்டிக்கு 8 போடு போடுவாங்க.
சரி சரி, 7 புடி போடுவீங்க.
அண்ணன் தான் பண்டாரி.
ஓகே.
ஆமா, நீ ஆக்குறது தானே
சீனி
எத்தனை லிட்டர் தண்ணிண்ணா அதுக்கு?
சீனிங்கிற ஆளுங்க.
ஃபுல்லாக அரைக்கிறீங்க.
உள்ள தண்ணி இந்த பிடிச்சிருந்த தண்ணி அந்த மசாலா
ஆ, எத்தனை கிலோ பிடிக்கும் அந்த சட்டி?
இந்த கஞ்சி கேட்டு வராப்புல ஊத்துங்க.
ஆமாம் ஆமாம்.
போக 3 தண்ணி கிடக்கும்.
ஆ
அந்த காலத்துல வச்சுக்கணும்.
அந்த மாதிரி.
இந்த ஊத்துங்கத்தா, அவர் கஞ்சி ஊத்துங்க.
இந்த
மாப்பிள
ஆ சார், 2 நாளா நம்ம புதுமணம் போயாச்சு, இருமணி போயாச்சு.
இன்னைக்கு வந்து சித்தார்கோட்டை.
இன்னைக்கு 4வது நோன்பு.
ஆமா, இன்னைக்கு வந்து சித்தார்கோட்டை ஜும்மா பள்ளிக்கு வந்துட்டோம்.
ஜும்மா மஸ்ஜித் வந்துருக்கோம்.
ஆமா, பெரிய பள்ளி இது. இங்க வந்து பாருங்க மாப்பிள்ள, இங்கேயும் அதே வடை செட்டப்பு, சம்சா.
வடை சம்சா, ஆனால் எக்ஸ்ட்ரா கொய்யா பழம்.
நான் எக்ஸ்ட்ரா வந்து இந்த கொய்யாப்பழம், இது கொஞ்சம் புதுசா இருக்குது மாப்பிள்ள.
என்னோட வாழ்க்கையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்ற மாஸ்டர் கொய்யா பழத்தை நோன்பு இருக்கிறப்ப நல்லா நல்ல கான்செப்ட், நல்லா தான் இருக்கு.
கொய்யாப்பழம், கொய்யாப்பழம் ஆமா புதுசா இருக்குது. அது மாதிரி இந்த கஞ்சியில துவையில நிறைய இடத்துல தொட்டுக்கறி கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய இடத்துல தொட்டுக்கறி இல்லை.
ஆமாம், தொடுக்கறி இல்லாமல் தொடுக்க இல்லாமல் இருந்துச்சு.
ஆனா இங்க வந்து அதை அப்படியே ஃபாலோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
தொடுக்கிறதுக்கு பற்றிலாம் இல்லையா?
இந்த தொட்டுக்கறி,
ஆ, ருசியாக இருக்குமா சார் இது? கஞ்சிக்கு மேட்சிங்காக இருக்குமா சார் இது?
ஒரு விஷயம் மாப்பிள்ள, நோம்பு டயத்துல திண்டாதான் இந்த தொட்டு நல்லா இருக்கும். மற்ற இடத்துல நீ வீட்டுல இருக்கு ஒரு காலத்துலயும் விளங்காது.
ஆ, விளங்காது, ஒரு காலத்தை விளங்காது.
நோம்பு டயத்துல மட்டும்தான் இது விளங்குது.
நோம்பு டயத்தில் அந்த ருசியை பார்க்கணும்.
ஆமா, பேரிச்சம்பழம் எப்போதும் மாதிரி. இன்னும் எக்ஸ்ட்ரா அந்த கொய்யாப்பழம் இருக்கு.
கொய்யா பழம் மிரட்டி விட்டா நல்லா இருக்கு. சும்மா துவையெல்லாம் செம்மையாக இருக்குமா சார்?
இந்த கஞ்சியை நம்ம குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குது.
இன்னைக்கு டேஸ்ட் பண்ணு.
கஞ்சியை பார்த்தோம், இங்கே உள்ள கஞ்சி எப்படின்னு பார்த்தோம்.
ஆனால் ஒரு ஊர்லேயும் ஒரு டேஸ்ட் பார்த்தாச்சு, புதுமான ஒரு டேஸ்ட், வித்தியாசமான டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆமாம்,
இருமணியும் வேற மாதிரி இருந்துச்சு.
இங்கே வந்து டேஸ்ட்டை பார்த்துருவேன்.
இன்னைக்கு சித்தார்கோட்டை இதோட டேஸ்ட் நம்ம பார்த்துட்டு தான் ரிவ்யூ கண்டிப்பாக சொல்லணும்.
அங்கிட்டலாம் வந்து சவ்வரிசி இதை கிடந்துச்சு, இங்கிட்டலாம் சவ்வரிசிலாம் இல்லாத மாதிரி தான் தெரியுது. பார்ப்போமா.
ஆமாம் ஆமாம். நண்பர் ஒரு ஆள் அகர் அகர் அக்கக்கா.
ஆமாம், அப்புறம் அந்த இது ஆக்கக்கா, அகர் அகர் இதுக்கு பேர் ஆக்கக்கா.
ஆமாம் அக்கக்கா. ஆமாம், சாக்லேட் ஃப்ளேவர் வந்து பரவாயில்ல.
அவங்க வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அவர் பேர் கஜினி, கஜினி முகமது.
கஜினி முகமது. சரி சரி, கஜினி முகமது
நம்மளை பார்த்துட்டு கொடுத்துருக்காப்புல, நம்ம ஃபாலோவர்ஸ் அவர்.
நண்பர் மிரட்டி. ஆமாம், பார்த்துருக்காப்புல.
ஆமாம்,
நண்பர் வந்து எக்ஸ்ட்ரா தந்திருக்காப்புல. மற்ற ஆளுக்கு இருக்கான்னு தெரியல, நமக்கு இருந்தாப்புல.
தெரில. ஆமாம், ஸ்பெஷலாக இருக்குது, பார்ப்போமே எப்படின்னு.
அவர் வீட்டில் ஸ்பெஷலாக கொண்டு வந்தார் நமக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் அதையும் நம்ம.
இப்போ
ஆனால் இங்கே செட்டப் பற்றில இல்லை, டேபிள் வச்சுருந்தேன் எல்லாருக்குமே டேபிள் சேரு
இங்கே வந்து எல்லாம் டேபிள் போட்டிருக்கான்ப்பா.
எல்லாம் ரொம்ப கீழே உட்கார வச்சிருப்பாங்க. இது டேபிள் போடு.
இங்கே வந்து டேபிள், இங்கே ஒரு சப்பு இருக்கு.
ஏன்னா வயசானவங்க வந்து நிறைய பேர் உட்கார முடியல கீழே, அதுக்காக தான் உட்கார்.
கஞ்சி இப்போ குடிச்சு பார்த்தோம், எவ்வளோ கஞ்சி ரொம்ப நேரமா. ம்
மன முஸ்லீம் அப்படி இருக்கு, தரமாக இருக்குண்ணே.
ஆனால் ஒரு ஒரு ஊர் கஞ்சி ஒரு ஒரு விதமாக டேஸ்டா.
தொட்டுக்கறி. ஆனால் எல்லா ஊர்லேயும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குண்ணே. என்ன
இந்த துவையல் இருக்க
அது ஆ
இங்கே அருமையாக இருக்காங்க.
சூப்பராக இருக்கு. நான் கொஞ்சம் குடிச்சு பார்த்துருவா
ஆனால் ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு டேஸ்டா. ஜூஸ் பாரு.
மாஸ்டர்? ஜூஸு என்ன ஜூஸ் இது? குடிச்சு பார்த்துக்கோங்க டக்குன்னு. ஃப்ளேவர் நல்லா மாயா மனமாக இருக்கேன்.
மேங்கோ
மேங்கோவா? சூப்பராக இருக்குண்ணே. டேபிள் ஏதோ ஃபாரின் மலேசியா ஃப்ளேவர் மாதிரி தெரியுதே.
சூப்பரான மேங்கோ மலேசியா பழம் இருக்கு.
சூப்பராக இருக்குண்ணே.
ஏன்னா வட்டை தான் கொஞ்சம் இதாக இருக்குமாப்பா.
இதை கொஞ்சம் முன்னாடி வாங்கிடுவாங்க சமயத்தில். கொஞ்சம் முன்னாடி வாங்கிட்டாங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்குது.
அப்படித்தான் நினைக்கிறேன்.
ஏன்னா சமயத்தில் முடிஞ்சு போயிடும். ஆனால் முன்னாடி வாங்கிச்சிருவாங்க. இன்னும் நிறைய பேரோட பங்களிப்பு இருக்குது.
கஞ்சி
கஞ்சி சூப்பராக இருக்குண்ணே.
சூப்பர் கஞ்சியா.
அது ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நடும்ப கரெக்டாக அந்த அளவு பக்கா பண்ணி செஞ்சுருக்காங்க. 7 புடி ஆம்பளை 7 புடி 8 புடி சொல்கிறாங்க அது.
7 குடிக்கிறப்பா.
அந்த ஒரு சட்டிக்கு வடை வந்த மணிக்கே இருக்கா
அப்புறம் முத போட்ட அளவு இது நல்லா சாப்பிட்டா இருக்கு இந்த வடை.
இல்லை கடைசியாக இருந்தால சூடாக இருக்குண்ணே, விஷயம் இருக்கு.
சூடாக இருக்கு.
கவனிப்பு தரமாக இருக்க மாட்டேன்.
ம்
என்ன நான் புதுசாக போட்டுருக்கேன் உளுந்த வடை நல்லா சாப்பிட்டா சூடாக இருக்குது.
இந்த வடை நல்லா இருக்குடா. ம்.
தரமாக தெரியல.
ம். வடையை அப்புறம் பார்த்துக்கிறோம், முதல்ல கஞ்சியை முடிச்சு விட்ற வேண்டியதான்.
கஞ்சியை முடிச்சிருவோம். இந்த கஞ்சி எக்ஸ்ட்ரா வேணாமா தெரியுது இல்லையா?
ம்.
தொட்டுக்கறி அடிக்கலோ?
ம்.
ஆனால் தொட்டுக்கறிக்கு அதுக்கு தான் மாசம் கஞ்சி பிரமாதமாக இருக்குண்ணே. அதுதான் என்ன சாக்லேட் தான் என்னது ஃப்ளேவர்?
வேற லெவல் மாப்பிள்ள. அகர் அகர் ம், கோகோனட்டு.
ஆ, கோகனட்டா?
கோகோனட்டு. ம்.
செம்ம.
வேற லெவலில் இருக்கா மாப்பிள்ள.
ம்.
சட்டு ஜென்ம எடுத்துக்கிறங்க, இல்லாட்டா அடிச்சு விட்டுருவான் நான் மொத்தத்தையும்.
மாஸ்டர் மாஸ்டர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ம்.